வணக்கம். செல்வகுமாரின் வடகிழக்கு பருவமழை குறித்த ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 அக்டோபர் 15 புதன்கிழமை அதிகாலை நிலவர ஆய்வறிக்கை. வடகிழக்கு பருவமழை அக்டோபர் 18, 19 தொடங்கும் என்று அறிவித்திருந்தோம். தென்மேற்கு பருவமழை அக்டோபர் 15 நிறைவடையும் என்று அறிவித்திருந்தோம். இன்றைக்கு தான் அக்டோபர் 15. அக்டோபர் 15, 16 தென்மேற்கு பருவமழை விடை பெற்று அப்படியே அதே நாளிலே வடகிழக்கு பருவமழையாக திரும்ப போகிறது. முன்னே செல்வது தென்மேற்கு பருவமழையும் பின்னே வருவது வடகிழக்கு பருவமழையும் கொண்டு வரக்கூடிய அமைப்பை காற்று சுழற்சிகள் அமைப்பை ஏற்படுத்த போகிறது. கிழக்கு காற்றை கொண்டு வரப்போகிறது. தற்பொழுது காற்று சுழற்சியிலிருந்து வரக்கூடிய கிழக்கு காற்றையும் சற்று கிழக்கு காற்றையும் கொண்டு வருகிறது. இருந்தாலும் வலுவாக தென்சீன கடற்பகுதியிலிருந்து தாய்லாந்து வளைகுடா வழியாக கிழக்கு காற்றை முழுமையாக இன்னும் கொண்டு வரவில்லை, கொண்டு வரப்போகிறது. இருந்தாலும் குறிப்பிட்ட அளவில் மழை பெய்ய வேண்டும், இவ்வளவு பரப்பில் மழை பெய்ய வேண்டும் என்ற ஒரு விதி இருக்கிறது. அந்த விதியை வைத்துத்தான் இந்திய வானிலை ஆராய்ச்சி நிலையம் வடகிழக்கு பருவமழை தொடங்கிய நாளை தொடங்கிய நாளை அறிவிக்கும். ஆக எது எப்படியோ இன்னும் ஓரிரு நாட்களிலே வடகிழக்கு பருவமழை தொடங்கி இருக்கிறது. தென்மேற்கு பருவமழை உச்சபட்ச தீவிரத்திலே இருக்கிறது. நேற்றைக்கு பகல்ல ஆங்காங்கே கிழக்கு காற்றின் காரணமாக, காற்று சுழற்சியில் வந்த கிழக்கு காற்றின் காரணமாக மழைப்பொழிவை கொடுத்தது. நேற்று முன்தினத்தை விட நேற்றைக்கு மழைப்பொழிவு பரவலானது, ஒதுக்குதல் குறைந்தது. இன்றைக்கு ஒதுங்கி இருக்கக்கூடிய இடங்களெல்லாம் கொடுக்கும் என்றும், கடலோர மாவட்டங்களிலே நள்ளிரவுக்கு பிறகு அதிகாலையில் மழைப்பொழிவு தொடங்கும் என்றும் தொடங்கிவிட்டது. நேற்றைக்கு சென்னையில் எண்ணூரிலே, அதாவது தற்பொழுது இந்த அதிகாலை நேரத்தில் நேற்றைக்கு பகலிலும், அதாவது கடந்த 24 மணி நேரத்தில் பெய்த மழை எண்ணூரிலே 180 மில்லிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது, 18 சென்டிமீட்டர். இது தானியங்கி மழை பதிவு மாநில பதிவாகி இருப்பது. கண்டிப்பாக இந்த அளவு உண்மையாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. 180 மில்லிமீட்டர் இன்னும் தொடர்கிறது மழை. கத்திவாக்கத்தில் 113 மில்லிமீட்டரும், விம்கோ நகர் 92 மில்லிமீட்டரும், மணலி நியூ டவுன் 88 மில்லிமீட்டரும் மழைப்பொழிவு. பெரம்பூரில் 58ம், பாரிஸில் 56 மில்லிமீட்டரும், திருவொற்றியூரில் 56 மில்லிமீட்டரும், பேசன் பிரிட்ஜில் 55 மில்லிமீட்டரும், நாராயணபுரம் ஏரி 53 மில்லிமீட்டரும், காசிமேடு 49 மில்லிமீட்டரும், கொரட்டூர் 46, அண்ணா நகர் மேற்கு 45, மடிப்பாக்கம் 45, மாதவரம் 44, கொளத்தூர் 41 என்று மழைப்பொழிவுகள் நிறைய இடங்களில் பெரிய அளவிலே பட்டியல் இருக்கிறது. இப்படி கடலோரம் முழுவதுமே மழைதான். திருவள்ளூர் தொடங்கி புதுக்கோட்டை மாவட்ட கடலோரம் வரைக்கும் மழை.
நாகப்பட்டினம் மாவட்டத்தில் கனமழை பொழிந்திருக்கிறது. திருவாரூர், நாகப்பட்டினம், தஞ்சாவூர் மாவட்டங்களில் கனமழை பொழிந்திருக்கிறது. பல்வேறு இடங்களில் ஒதுக்கியும் லேசான மழையுமாக கனமழையுமாக சில இடங்களில் தூறலுமாக இருந்தாலும் அதிகபட்ச மழைப்பொழிவாக 10 சென்டிமீட்டர் வரைக்கும் சில இடங்களில் கிடைத்திருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தகட்டூரில் 82 மில்லிமீட்டர் இந்த அதிகாலை வரைக்கும் பதிவாகி இருக்கிறது. இன்னும் மழைப்பொழிவு தொடர்ந்து கொண்டிருக்கிறது. ஆகவே மழைப்பொழிவை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு படிப்படியாக உள்ளேயும் தொடங்கி தீவிரமடையும். கடலோரம் அதிகாலையில் பெய்யக்கூடிய மழை படிப்படியாக உள்ளேயும் மதியம் மாலை இரவிலே மேற்கேயும் தெற்கேயும் உள்ளேயும் கனமழை பொழிவை கொடுக்கும். கேரளாவிற்கும் கொடுக்கும். இது தென்மேற்கு பருவமழை காலம். காற்று சுழற்சி இலங்கை மற்றும் நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல் குமரிக்கடல் வழியாக, குமரிக்கடலில் இருந்து குமரிக்கடல் வழியாக, அதாவது தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியிலிருந்து குமரிக்கடல் வழியாக அரபிக்கடல் நோக்கி நகர்கிற அமைப்பின் காரணமா தென் மாவட்டங்களுக்கும் மேற்கு மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவு கூடுதலாகும் கூடுதலாகும் என்று ஏற்கனவே அறிவித்துக் கொண்டே இருக்கிறோம். தெற்கேயும் மேற்கேயும் அதிக மழை என்று வண்ணம் தீட்டியும் காட்டியிருந்தோம். அதன் அடிப்படையில் தொடங்கிவிட்டது மழை. இனிமேல் மழைதான், பெரிதாக வெயில் இருக்காது. இன்றைய வானிலையை பொறுத்த வரைக்கும் மழை மேகம் உருவாகியதுமே மழையாக பெய்துவிடும். அதாவது உடனடியாக மேகம் உருவாகும், அது மழையாக பெய்துவிடும். ஆனால் வானத்தில் பார்த்தால் பெரிய அளவிலே மேக திரட்சி இருக்காது, மழையாக மாறிவிடும். வெளிச்சம் காட்டும், மழை இருக்கும். வெயில் லேசாக வந்தாலும் அது மறைத்து கொண்டு அடுத்தது மேகம் வந்துவிடும், மறைப்பதற்கு மேகம் வந்துவிடும். ஆகவே வெயிலும் இருக்கும், வெளிச்சமும் இருக்கும், மழை மேகங்களும் வரும், மழைப்பொழிவையும் கொடுக்கும். இப்படியே இந்த நாள் கடக்கும். பிறகு தென் மாவட்டங்கள் மேற்கு மாவட்டங்களுக்கு தீவிர மழைப்பொழிவை கொடுக்கும். இப்பொழுது பெய்து கொண்டிருக்கூடிய கடலோர மழை காலைக்கு பிறகு சற்று தீவிரம் குறைந்து மீண்டும் அப்படியே மெல்ல தீவிரம் குறைந்தது மாதிரி இருக்கும். மறுபடியும் மெல்ல தீவிரம் கூடிடும். மதியத்திலேருந்து அப்படியே தீவிரம் கூடி மாலை இரவிலே மீண்டும் மழைப்பொழிவை கொடுக்கும். மாலை அதாவது ஒரு 5-6 மணிக்கு கொஞ்சம் தீவிரம் குறைந்து கடலோரம் இருந்தாலும் அதே நேரத்தில் மேற்கு மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள், உள் மாவட்டங்களில் பலத்த மழை இருக்கும். பிறகு நாளை அதாவது இன்று நள்ளிரவுக்கு பிறகு நாளை அதிகாலை கடலோரம் தொடங்கி இப்படியே உள்ளே கடலோரம் அதிகாலையிலும் மீண்டும் மதிய மாலையிலும் கடலோரம் கொடுக்கும் மழை உள்ளே மதிய மாலை இரவு நள்ளிரவிலே கொடுக்கும் நல்ல மழைப்பொழிவாக என்று பெரும்பாலும் உள்ளே மதியம் மாலை இரவிலே கொடுக்கும். கடலோரம் மதியம் மாலை நள்ளிரவு அதிகாலையில் கொடுக்கும். பெரும்பாலும் கடலோரம் அதிகாலை மழைப்பொழிவாக இருக்கும். இப்படியே தீபாவளி வரை கடக்கும். இந்த நிகழ்வு தீபாவளி நாளிலே அரபிக்கடலிலே லட்சத்தீவிற்கு மேற்கே நகரும் பொழுது தீபாவளி நாளிலே சற்று தீவிர மழைப்பொழிவு குறைந்தாலும் கிழக்கு காற்றை மேற்கிலிருந்து நிகழ்வு சுழன்று ஈர்க்கும் பொழுது கிழக்கு காற்று மேற்கு நோக்கி தமிழ்நாட்டின் நிலப்பகுதி வழியாக மேற்கு தொடர்ச்சி மலை வழியாக அரபிக்கடல் நோக்கி பயணிக்கும். அதுவும் வட தமிழ்நாடு வழியாக வட கடலோரம், வட உள் மாவட்டங்கள், தெற்கு கர்நாடகா, தெற்கு ஆந்திர பிரதேசம், வட கேரளா வழியாக வலுவாக பயணிக்கும்.
ஆகவே மழைப்பொழிவு நாளுக்கு நாள் இடத்துக்கிடம் கூடுதல் குறைவாக மாறி மாறி அமைந்து கொண்டே இருக்கும். ஒட்டு மொத்தத்தை பார்க்கும் பொழுது நிறைய மழைப்பொழிவு இருக்கு. ஒவ்வொரு நாளும் வெவ்வேறு இடங்களில் கூடுதல் மழைப்பொழிவை கொடுக்கும். காரணம் செட்டிங் செட் ஆவதை பொறுத்து தான். வெயிலும் இருக்கும், இடையிடையே வெயில் நீண்ட நேரம் நீடிக்காது, வெளிச்சம் இருக்கும் பெரும்பாலும். ஆனால் பெரும்பாலான நேரங்கள் மழை நேரமாகத்தான் இருக்கும் தீபாவளி வரை. தீபாவளியிலும் அதாவது தீபாவளி வியாபாரத்திற்கு இயல்பு வாழ்க்கையை பாதிக்கும் மழையாக இல்லாமல் இடையூறு கொடுக்கும் மழையாக இருக்கும். தென் மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், மேற்கு மாவட்டங்கள், உள் மாவட்டங்களுக்கு மிக கனமழை பொழிவு இருக்கிறது. தீபாவளி வியாபாரத்திற்கும் தீபாவளி கொண்டாட்டத்திற்கும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், குறிப்பாக வடக்கு கேரளா, வட தமிழ்நாடு, வட உள் மாவட்ட பகுதிகள் உள்ளிட்ட பகுதிகளெல்லாம், சென்னை உள்ளிட்ட பகுதிகளுக்கெல்லாம் தீபாவளி நாளிலும் மழை இருக்கிறது. ஆகவே தீபாவளி வரை இந்த நிகழ்வால் மழையும், தீபாவளிக்கு பிறகு இந்த நிகழ்வு அரபிக்கடலில் இருந்து கொண்டு கிழக்கு காற்றை ஈர்த்து மழைப்பொழிவை கொடுக்கும். அதற்கு பிறகு வங்கக்கடலிலே தீபாவளிக்கு பிறகு 23ஆம் தேதி வாக்கிலே உருவாக்கக்கூடிய காற்று சுழற்சி தாழ்வு நிலை, அது வடக்கு அதாவது தமிழ்நாட்டின் கரையை நெருங்கி வட தமிழ்நாட்டின் கரையை கடக்க நெருங்கி மிக நெருக்கமாக நகர்ந்து நிறைய மழைப்பொழிவை வடகடலோர மாவட்டங்கள், வட உள் மாவட்ட பகுதிகளுக்கு கொடுத்து தாழ்வு பகுதியாக கடந்தால் டெல்டா மாவட்டங்கள் மற்றும் வடகடலோரத்திற்கு அருகே கடக்கும். தீவிர தாழ்வாக இருந்தால் டெல்டாவிற்கு வடக்கே வட தமிழ்நாட்டுக்கு இடையே கடக்கும். தாழ்வு மண்டலமாக இருந்தால் வட தமிழ்நாடு, புயலாக இருந்தால் தெற்கு ஆந்திரா, தீவிர புயலாக இருந்தால் மத்திய ஆந்திரா. இதுதான் நம்முடைய வானிலை அறிக்கையோட எளிமையான ஒரு கோட்பாடு. ஆகவே இது எங்கே கடந்தாலும் தமிழ்நாட்டுக்கு மழைப்பொழிவை கொடுத்து விட்டு தான் வடக்கு நோக்கி நகரும். ஆகவே மழைப்பொழிவு உறுதியாக அக்டோபர் இறுதி வாரத்தில் தீவிரம் இருக்கிறது. அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை இருக்க போகிற அதே வேளையில டெல்டாவிற்கு வடக்கே கடலூரிலிருந்து திருவள்ளூர் வரைக்கும் உள்ள வடகடலோர மாவட்டங்களுக்கும் அதனை ஒட்டியுள்ள உள்ளே உள்ள மாவட்டங்கள் திருவண்ணாமலை, திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், கடலூர் உள்பகுதி இந்த மாவட்டங்களுக்கெல்லாம், புதுச்சேரி உட்பட சென்னை, திருவள்ளூருக்கெல்லாம் நிறைய மழைப்பொழிவு. அதுலேயும் திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு நிறைய மழைப்பொழிவு இந்த மாத இறுதி வார, அதாவது 23, 24 இருந்து உருவாகக்கூடிய நிகழ்வு 25, 26, 27, 28 தேதிகளில் நிறைய மழைப்பொழிவை கொடுப்பதற்கு நெருங்கி வர இருக்கிறது. ஆகவே அக்டோபர் இறுதி நாட்களிலே, இறுதி நாட்கள் என்று சொல்வதை விட 25 28ஆம் தேதிக்குள் கடும் பேசுபொருளாக போகிறது நிகழ்வு. MONTHA மந்தா என்கின்ற ஒரு பெயருடன் அந்த புயல் வட தமிழ்நாட்டை நெருங்கி தெற்காந்திர கரையை கடப்பதற்கே அதிக வாய்ப்பு இருக்கிறது. ஆகவே அந்த நாட்களிலே கனமழை, மிக கனமழை பொழிவு, அதிக கனமழை, அதீத மழை பொழிவெல்லாம் வடகடலோரத்திற்கும் தெற்காந்திராவிற்கும் தெரிகிறது. அது அப்படியே தெலுங்கானா, ஆந்திர பிரதேசம் வழியாக அரபிக்கடல் நோக்கி கர்நாடகா வழியாக நகர இருக்கிறது.
இது ஒரு புறம் இருக்க, இது அக்டோபரிலேயே எப்பொழுதும் அளவான மழை தான் கொடுக்கும். ஆனால் எதிர்பார்ப்பை விட கூடுதலாக கொடுக்கும். கணிப்புக்கு மீறிய மழை இருக்கும். மழை இருக்காது என்று நினைப்போம், கொட்டும். குறைவாக பெய்யும் என்று சொல்வோம், அதிகமாக பெய்யும். ஆகவே மழைப்பொழிவு இல்லை என்று நினைக்கும் பொழுது அதிக மழையும், குறைவாக இருக்கும் பொழுது நினைக்கும் பொழுது அதிக மழையும், இல்லை என்று சொல்லும் பொழுது மழையும், இப்படியே மழை எதிர்பார்ப்பை விட கூடுதலாகத்தான் இருக்கும். மழை என்று சொல்லும் பொழுது இல்லாமல் இருக்காது, மழை என்று சொல்லும் பொழுது அதிக மழை தான் கொடுக்கும். அப்படிப்பட்ட வானிலை தான் இந்த ஆண்டு வடகிழக்கு பருவமழை இருக்கும். அதன் அடிப்படையில் இந்த அக்டோபரை விட நவம்பர் இன்னும் தீவிர நிகழ்வுகள், தீவிர மழைப்பொழிவு, ஒன்றன் பின் ஒன்றாக நிகழ்வுகள் வந்த வண்ணம் இருக்கும். எங்கே நிகழ்வு கடந்தாலும் எல்லா மாவட்டங்களுக்கும் மழை உண்டு. காரணம், முக்கடலும் வெப்பம் அதிகரித்திருக்கிறது. நிலநடுக்கோட்டு பகுதியும் வெப்பம் அதிகரித்திருக்கிறது. நிலநடுக்கோட்டுக்கு தெற்கே இருக்கக்கூடிய நிகழ்வு, அதாவது MJO அமைப்பு தொடர்ந்து வங்கக்கடலுக்கும் அரபிக்கடலுக்கும் காற்றை அனுப்பி கொண்டே இருக்கும். அந்த காற்று தமிழ்நாட்டின் ஊடாக பயணிக்கும் பொழுது நிறைய நீராவியை குவித்து மழைப்பொழிவை கொடுக்கும். ஆக நவம்பரிலே இன்னும் கூடுதல் மழை இருக்கு. நவம்பரை விட டிசம்பர் இன்னும் கூடுதல் மழை இருக்கு. ஜனவரி வரை மழை இருக்கு. மழை மழை மழை. பெரும்பாலும் நாட்கள் மழை நாட்களாகத்தான் இருக்கும். இடைவெளி இருந்தாலும் அது குறைவான நாட்கள் தான் இடைவெளி இருக்கும். சில நிகழ்வுகளுக்கும் ஒரு சில நிகழ்வுகள் சில நேரங்களிலே ஒரு நிகழ்விற்கும் அடுத்த நிகழ்விற்கும் சில மணி நேரங்கள் மட்டுமே இடைவெளி இருக்கும். அதிகபட்சமாக ஒரு நாள் அல்லது 2 நாள் தான் இடைவெளி இருக்கும். இடையிடையே பனிப்பொழிவு வந்தாலும் பனிப்பொழிவு குளிர்விக்கும் பனிப்பொழிவு, அது வழித்தடம் உங்கள் ஊர் வழியே அமைந்தால் அப்பொழுது பனிப்பொழிவும் அப்பொழுது பனிப்பொழிவு போன்ற ஒரு புகை போன்ற ஒரு அமைப்பும் இருக்குமே தவிர அது பனிப்பொழிவாக அமையாது. வெப்ப நீராவியை குளிர்விப்பதற்கு அந்த பனிப்பொழிவும் குளிர்விக்கும் காற்றும் தேவை. அது வரும்பொழுது உங்கள் மாவட்டத்திற்கு அப்படி அமைந்தாலும் உடனடியாக அது தலைகீழ் மாற்றத்தை ஏற்படுத்தும். ஆகவே கண்டிப்பாக பொங்கலை தாண்டி ஜனவரி 26 வரை 100 நாட்களுக்கு வடகிழக்கு பருவமழை நிறைய மழைப்பொழிவை கொடுக்க இருக்கிறது என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். இவை அனைத்தும் சொல்வதற்கான காரணம், இதுவரை மழை பெய்யாமல் பற்றாக்குறையாக இருக்கிற மாவட்ட மக்கள் உண்மையை அறிந்து கொள்வதற்காகவும், விவசாயத்திற்கு ஏற்ற மழையை, ஏரி குளங்களை நிரப்பும் மழையை, அணைகளை ஏற்கனவே நிரப்பி இருக்கிறது, நிரம்பாத அணைகளையும் நிரப்புவதற்கும் வரப்போகிறது இந்த வடகிழக்கு பருவமழை. கடலோர மாவட்டங்கள் கடைமடை பகுதிகளுக்கு உள் மாவட்ட மழைநீர் வரும் என்பதனால வடிகால் வசதிகளை சரி செய்து கொள்ள வேண்டும். ஆகவே அனைத்து முன்னேற்பாட்டுடன் தான் விவசாய பணியை செய்ய வேண்டும் என்பதையும் ஏற்கனவே நாம் நீண்டகால அறிக்கையில் என்ன சொல்லியிருக்கோம், கடலோரத்திற்கு நிறைய மழை என்றும் கடலோரத்தில் 25% பகுதிகள் கொஞ்சம் அதீத மழைப்பொழிவு இருக்கிறது என்பதையும், அனைத்து மாவட்டங்களுக்கும் சராசரிக்கு கூடுதல் மழை என்பதையும், தென் மாவட்டங்களுக்கும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கும் மழை உறுதியாக கிடைக்கும் என்பதையும், கேரளாவிற்கும் கிடைக்கும், அரபிக்கடலுக்கும் நிகழ்வு போகும் என்பதையும் உறுதிபட தொடர்ந்து தெரிவித்துக் கொண்டே இருக்கிறோம். அதுபோலதான் எல்லாம் அமைந்து கொண்டிருக்கிறது. ஆகவே உங்களுக்கு தேவை உங்களுடைய பணிகளுக்கு வானிலை ஆய்வறிக்கையுடன் இணைந்திருக்க வேண்டும். வானிலை அறிந்து விவசாயம் செய்திட வேண்டும். இடைவெளி அறிந்து அறுவடை செய்திட வேண்டும். அதற்கு கூர்ந்துணர்ந்து, கூர்ந்தறிந்து, புரிந்துணர்ந்து, விலகியிருந்து பணி செய்திட அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இணைந்தே இருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.